இந்த உற்சாகமான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே நம்ம நிகழ்ச்சியில ஆன்மீக ரீதியான ஜாதக ரீதியான சந்தேகங்களை கேட்டு பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு சயின்டிபிக் வேதிக் ஆஸ்ட்ராலஜர் திரு AstroArunJi அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கங்க.
நிகழ்ச்சி தொடர்ச்சியா பார்க்குறவங்களுக்கு தெரியும், சயின்டிபிக் வேதிக் ஆஸ்ட்ராலஜின்னு ஒரு புதுமையான முறையை பத்தி எங்களுக்காக நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இதை பத்தி பேசும்போது அடிப்படையா நீங்க வந்துட்டு ஐடி துறையிலிருந்து ஆஸ்ட்ராலஜி மேல இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்னால அதை பத்தி நிறைய ரிசர்ச் பண்ணிருக்கதா சொல்லியிருக்கீங்க.
நன்றி. ஆமாங்க.
எல்லாருக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை கேள்வி என்னவா இருக்குன்னா, ஆஸ்ட்ராலஜி பத்தி எங்களுக்கு தெரியும், ஜாதகம் ஜோதிடம் பத்திலாம் நாங்க நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்
இது என்ன சயின்டிபிக் வேதிக் ஆஸ்ட்ராலஜி, இதோட அடிப்படை என்ன? அதுதான் ஒரு அடிப்படை கேள்வியா இருக்கு சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. இப்போ நானே பார்த்தீங்கன்னா அந்த ஐடி துறையிலேருந்து ஜோதிடம் வந்ததுக்கு ஒரு காரணமே பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு விஷயத்தையும் தீவிரமாக யோசிச்சு அடிப்படை என்னங்கிறது தெரிஞ்சு தான் நான் வந்து ஒரு ஒரு விஷயத்தை ஆராய்வேன். மேபி நான் ஐடி படித்தனாலே என்னமோ தெரில, நான் ஒரு ஒரு விஷயம் பேசிக்காக அதோட சாஸ்திரத்தோட பேசிக் என்ன, அதோட சயின்ஸோட பேசிக் என்னங்கிறது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ அந்த அடிப்படையில் நான் ஜோதிடமே எதனால் ஆர்வமாக நான் உள்ளே வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கர்மாங்கிற ஒரு விஷயம் எப்படி வாழ்க்கையில் விளையாடுது. ஜோதிடம்ங்கிறது நான் எப்படி பார்க்குறேன்னா, it's blue print of your karma. நீங்கள் வாழ்க்கையில் பிற் பல ஜென்மத்தில் எது எது மாதிரி கர்மா சேர்த்து வச்சுருக்கீங்களோ, நல்ல கர்மாவும் இருக்கலாம், கெட்ட கர்மாவும் இருக்கலாம், அது எப்படி செயல்படுகிறது, அந்த கடவுள் வந்து அந்த கர்மாவை உங்களுக்கு கொடுக்குறதுக்கு எதை விஷயம் எந்த விஷயத்தை ஆயுதமாக எடுத்துக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம ஆராய்ந்துட்டு இருந்தேன். அப்படிங்கிறப்ப நமக்கு பார்த்திங்கன்னா அந்த ஒளிங்கிற விஷயம் வந்து அதிகமாக தென்படுகிறது. அந்த க ஒளிங்கிற அந்த ஜோதிடம்னாவே, ஜோதினாவே என்னங்க, ஒளி. அந்த ஜோதிங்கிற ஒளி வச்சு தான் வந்து கர்மா விளையாடுதுங்கிற விஷயத்தினால நம்ம சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி என்ன பார்க்குறோன்னா, அந்த ஒளி தத்துவத்தை வந்து அடிப்படையாக எடுத்து அந்த கர்மாங்கிற விஷயம் ஒரு ஒரு கிரகமும் எடுத்து எப்படி செயல்படுத்துகிறது, எந்த வித எந்தவித மூட நம்பிக்கைகளும் போகாமல் மிகைப்படுத்தாமல் டிகிரி அளவில் ஒரு ஒரு கிரகம் எந்தெந்த டிகிரியில் இருக்குங்கிறது பார்த்து உள்ளது உள்ளவாறு அறிவியல் சார்ந்த சாஸ்திரமாக தான் நான் அந்த சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் பார்க்குறோம். ஸோ பல மூட நம்பிக்கைகள் இருக்குங்க, உங்களுக்கே தெரியும். ராகு எது தோஷம், செவ்வாய் தோஷம், அந்த தோஷம் நிறையா சொல்லுவாங்க. அது மாதிரி தோஷத்துக்குள்ளெல்லாம் போகாமல் ஒரு கிரகத்தோட பலம், திக்பலம், திருக்பலம், ஸ்தானபலம்னு சொல்கிறோம். Directional strength, gravitation strength, brightness இண்டெக்ஸ்ன்னு நான் இங்கிலீஷில் சொல்கிறேன். அது மூணுமே இருந்து அந்த கர்மா வந்து அவங்க அந்த மூணு பலத்தை வைத்து அந்த கிரகத்தின் விஷயங்கள் அந்த கர்மாவாக எப்படி அந்த ஜாதகருக்கு கொடுக்குது அப்படிங்கிறத துல்லியமாக டிகிரி கணக்கில் பார்க்குறது தான் scientific Vedic astrology.
Okay sir, scientific Vedic ஆஸ்ட்ராலஜினா என்னன்றதுக்கான அடிப்படை நீங்க சொல்லியிருக்கீங்க. பொதுவா கிரகங்கள் அந்த தோஷங்கள்லாம் நான் பார்க்கறதில்லன்னு சொன்னாலும் அடிப்படையா எல்லாருமே நினைக்கக்கூடிய கிரகம் தான் பெரிய ஸ்ட்ரென்த் உள்ள ஒரு அந்த பிளானட்ஸோட தாக்கம் ரொம்ப அடிப்படையா நம்ம வாழ்க்கையை தாக்குதுன்ற மாதிரி இருக்காங்க.
ம் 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 இருக்குங்க
ரெண்டுத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன? வாழ்க்கைக்கும் கிரகங்களுக்கும் உள்ள தொடர்பு என்ன சார்?
கண்டிப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட கர்மிக் பேலன்ஸை இண்டிகேட் பண்ணுறது தான் நம்ம க ஒரு ஒரு பிளானட்டோட அந்த ஸ்ட்ரென்த்துங்க, பேலன்ஸ், அந்த அந்த பலம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தருக்கு செவ்வாய் பலமாக இருக்குன்னு வைங்களேன், ஸ்தானபலம் என்று சொல்லப்படுகிற கிராவிடேஷனல் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்குது, ஆட்சி உச்சம் பெற்றிருக்கு. அதே சமயத்தில் குரு சுக்கிரன் இந்த சுபகிரகத்தின் தாக்கம் வந்து திருக்பலம் அதிகமாக இருந்து ஒளியோடு இருக்குது. அதே சமயத்தில் அந்த லக்னம் அது மாதிரி நல்ல இடத்துலேருந்து அந்த திக்பலம் என்று சொல்லப்படுகிற டைரக்ஷனல் ஸ்ட்ரென்த் இருக்குதுன்னு வைங்களேன், இயல்பாகவே செவ்வாயின் காரத்துவம் அவருக்கு நல்லா வரும். கர்மாவின் அந்த செவ்வாயின் கர்மா என்னவோ அது இயல்பாகவே அவருக்கு நேச்சுரலாகவே ஃபார்ச்சுனேட்டாக வரும். செவ்வாயின் கர்மா என்னங்க? மெடிக்கல் விஷயங்கள், பயாலஜிக்கல் விஷயங்கள், ரியல் எஸ்டேட், கட்டிடம், சிவில் இன்ஜினியரிங், அது மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா அவர் அது நேச்சுரலாகவே படிப்பார், நல்லா பண்ணுவார். அந்த செவ்வாயின் படிநிலை பொறுத்து அந்த டொமைன், அந்த துறையில் வந்து அவர் கை கை சிறந்தவராகவும் நல்ல நல்ல ஒரு டேலண்ட்டாகவும் சின்ன வயசுலேருந்தே நம்ம பார்க்கலாம். ஸோ இது என்னென்னா ஒரு ஒரு கிரகத்தின் பலம் பொறுத்து தான் இயற்கையாகவே ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தில் டேலண்ட்டோ இன்ட்ரெஸ்ட்டோ இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் புதன் நல்லா இருந்ததுன்னா அவங்களுக்கு இயற்கையாகவே நல்லா படிப்பாங்க. நம்ம நாமளே பார்க்குறோம் ஸ்கூலில் குழந்தைங்க எல்லாரும் ஒரே மாதிரி படிக்கிறது இல்லை. ஒருத்தங்க வந்து நல்லா சுட்டியாக இருக்காங்க, ஒருத்தங்களுக்கு எவ்வளோ சொல்லிக் கொடுத்தாலும் புரிய மாட்டேங்குது. அது ஏனுங்க? அந்த கிரகத்தின் பலம் வந்து அவர் பிறக்கிறப்ப எப்படி இருந்ததுங்கிற கர்மா வந்து அப்படியே கன்வெர்ட் ஆகுது. ஸோ ஒரு ஒரு கிரகத்தின் பலமும் அதை சே அதை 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 வைத்து தான் அவரோட வாழ்க்கையில் அவர் செய்யக்கூடிய தொழில் வேலை எல்லாமே அடிப்படையாக வருதுங்க.
ஓகே சார், நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது அடிப்படையா ஒருத்தவங்க பிறக்கும் போதே அவங்க என்ன மாதிரியான படிப்பு படிப்பாங்க, என்ன தொழில் செய்வாங்க எல்லாமே கணிக்க முடியும்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக
அதோட துல்லியத்தன்மை எந்த அளவுக்கு இருக்கு? நீங்க ஒரு ரிசர்ச் பண்ணிருப்பீங்க, இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக
ஒரு குழந்தை இது மாதிரி உயர்கல்வி எடுத்து படிக்கலாம், இந்த துறையை அவங்க தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்றத நீங்க எப்படி கண்டுபிடிச்சு சொல்வீங்க?
கண்டிப்பாக சொல்கிறேங்க. நான் சொன்ன அந்த directional strength, gravitational strength, brightness index, திக்பலம், திருக்பலம், ஸ்தானபலம், இது மூணு ஒரு கிரகத்துக்கு எப்படி இருக்குன்னு நம்ம க கணக்கிடுறோம். அந்த ஒரு ஒம்பது பிளானெட்டில் ஒம்பது கிரகத்தில் புதன் தான் அதிக வலிமையாக இருக்குன்றால் புதன் சார்ந்த விஷயங்களாகிய அக்கௌண்ட்ஸ், ஐடி, சாஃப்ட்வேர், அறிவு சார்ந்த விஷயங்கள், டெக்னாலஜி, அது மாதிரி விஷயங்கள் தான் இயற்கையாகவே தம்பி வந்து ஜாதகர் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருப்பாரே நாமளே கேட்போம். யாரோ அவங்க பேரண்ட்ஸோ யாரோ கன்சல்டேஷன் வரப்போ கரெக்டாக சொன்னீங்க அப்படி. அது கரெக்டாக புதன் திசை ஸ்டார்ட் ஆகிற டைம்லேருந்து நம்ம இன்ட்ரெஸ்ட் அதில் காட்டுறாரானா, ஆமாம் சார் கரெக்டாக அந்த மந்த்லேருந்து தான் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கான், என்னன்னே தெரியல, அது வரைக்கும் சுமாராக தான் இருந்தான், அதுலேருந்து பயங்கர ஆர்வமாக இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்தெந்த கிரகம் அதிகமான பலத்தோடு இருக்குதோ அதை வைத்து தான் அவரோட அந்த ஜாதகரோட இயற்கையான இன்ட்ரெஸ்ட், அதே சமயத்தில் அதை சேர் சேர்ந்த அதை சார்ந்த துறையில் அவங்க ஆட்டோமேட்டிக்காக போவாங்க. நாம் நினச்சிட்ருக்கோம் நான் டென்த் ஸ்டாண்டர்ட் போனேன், நான் பயாலஜி குரூப் டிசைட் பண்ணேன்னு நினைக்கிறோம். அதை டிசைட் பண்ண வைக்கிறது யாருங்க? நம்ம ஜாதகத்தில் இருக்கிற கிரகத்தின் பலம் தான்.
ஓகே சார், அதே போல ஒரு சிலர் நல்லா படிச்சிருப்பாங்க, திடீர்னு பார்த்தா தொழிலுக்கு வந்திருப்பாங்க. இப்போ உங்களை எடுத்துக்கிட்டாலே நீங்க ஐடில இருந்தீங்க, திடீர்னு ஆஸ்ட்ராலஜி வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், இப்போ செல்ஃப் எம்ப்ளாய்
ஒரு தொழில் செய்வாங்களா இல்லைன்னா வந்துட்டு அவங்க ஒரு மாத சம்பளத்துக்கு போவாங்களான்றதை நம்ம எப்படி கணிக்கலாம் சார்?
கண்டிப்பாக சொல்லலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிரகத்தோட ஒரு ஒரு கிரகம் பாவம், கிரகங்கிறது ஒம்பது கிரகங்கள், பாவங்கிறது அந்த முந்நூற்றி அறுபது டிகிரி நம்மளை சுற்றி இருக்கிற வானவெளியை முப்பது முப்பது டிகிரியாக பன்னெண்டு கட்டமாக நம்ம பிரிச்சிருக்கோம், பன்னெண்டு ராசியாக பிரிச்சிருக்கோம். நீங்கள் உங்கள் லக்னம் எந்த லக்ன எந்த ராசியில் விழுகுதோ அதான் முதல் வீடு உங்களுக்கு. அது மாதிரி பன்னெண்டு வீடுகள் இருக்குது. ஸோ ஒரு ஒரு பாவத்தில் ஒரு ஒரு கிரகம் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து நம்ம ப்ரிடிக்ஷன் எடுக்கலாங்க. இப்போ சூரியன் அப்படிங்கிற கிரகம்தான் தொழில்காரகன் என்று சொல்கிறோம். ஒருத்தர் ஒரு தொழில் பண்ணி ஒரு நாலு பேர்த்த வேலை வாங்கி அது மூலமாக ஒரு வியாபாரத்தை பண்ணி ஒரு ப்ராஃபிட், ஒரு லாபத்தை எடுக்கக்கூடிய அமைப்பு வந்து சூரியன் பலமாக இருந்தால் தான் முடியும். புரியுதுங்களா? அந்த சூரியன் வந்து வேறு காம்பினேஷன் இருந்தால் அரசு வேலை அது மாதிரி போகும். ஸோ அந்த தொழில் தொழிலில் போய் போக போகிறாரா அரசு வேலையில் போக போகிறாரான்னு அதுக்கு சில நுணுக்கங்கள் இருக்குங்க. ஸோ சூரியன் நல்லா இருந்து பத்தாம் வீடு நல்லா இருக்கும் பொழுது இயற்கையாகவே அந்த ஜாதகருக்கு தொழில் பண்ணலான்னு ஆசை இருக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா ரிஷப லக்னம், துலாம் லக்னம் அது மாதிரி கொஞ்சம் வியாபார தந்திரம் உள்ள ஒரு லக்னங்களில் பிறக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா அது மாதிரி இயற்கையாகவே இருக்கும். அதே சமயத்தில் ஆறாம் வீடு என்று சொல்லப்படுகிற அடிமை தொழில் பாவம்னு ஒன்று இருக்குங்க. லக்னத்திலேருந்து ஆறாம் வீடுங்கிறது அடிமை தொழில். அந்த பாவம் வலுத்திருந்து சனிங்கிற ஒரு கிரகம் வந்து வலுத்திருந்தால் இயற்கையாகவே நம்ம போய் எம்ப்ளாய்மெண்ட்லேயே போகலாம், தொழில் பண்ண வேண்டாங்கிற ஒரு அமைப்பு அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வரும். ஸோ இதை வைத்து நம்ம வந்து இவருக்கு தொழில் நல்லா இருக்குமா அல்லது வேலை நல்லா இருக்குமா, எதுக்கு இயற்கையாகவே அவர் போவாருங்கிறதையும் நம்ம சொல்லலாம்.
ஓகே, அடிப்படையாக அவங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அப்படின்றத நம்ம இயல்புல கண்டுபிடிச்சு சொல்ல முடியும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
நீங்க சொல்லும் போது சொல்லியிருந்தீங்க அரசு தொழில் செய்வாங்களான்னு சொல்லிட்டு. இப்போ கூட நிகழ்ச்சிக்கு கால் பண்ணி கேட்குறவங்க நான் அரசு தொழிலுக்காக ரொம்ப அரசு வேலைக்காக நான் ரொம்ப முயற்சி பண்றேன்னு சொல்றவங்க இருக்காங்க.
ட்ரை பண்ணுறேன்
இந்த துறை தான் நீங்க தேர்ந்தெடுப்பீங்க, இந்த துறையில தான் நீங்க தேர்வு செய்யப்படுவீங்கன்றதும் சொல்ல முடியுமா?
சொல்லலாம், கண்டிப்பாக சொல்லலாங்க. அதாவது ஜோதிடத்தில் வந்துங்க ஒரு கிரகத்தை ஒரு விஷயத்தை பற்றி ஒரு பலன் இல்லை. ஒன்று ஒன்று எங்கே இருக்கிறது பொறுத்து ஜாதகர் பிறக்கிறப்போ அந்த கிரகரோட அமைப்பு என்ன, அவரோட ஜாதக அமைப்பு என்ன, அந்த அமைப்பு வந்து நவம்சங்கிற கட்டத்தில் எப்படி இருக்கிறது எல்லாமே துல்லியமாக நான் சொன்ன அந்த சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜிங்கிற விஷயத்தில் அந்த அறிவியல் சார்ந்த விஷயத்தில் டிகிரி அன அடிப்படையில் நம்ம கணிக்கும் பொழுது துல்லியமாக இவர் அரசு வேலையில் கிடைப்பாரா, அரசு வேலை கிடைக்குமா, அப்படி கிடைத்தா எந்த துறையில் போவார், அதாவது அதிகாரம் செலுத்தக்கூடிய ஐபிஎஸ் ஐஏஎஸ்ங்கிற மாதிரி போவாரா, அல்லது வந்து மக்கள் சார்ந்த பணிங்கிற ரெவன்யூ இன்ஸ்பெக்டர், தாசில்தார் அது மாதிரி போவாரா, அல்லது ஈவன் கவர்மெண்ட்டில் ஒரு லெக்சரர் ப்ரொஃபஸராக போய் சொல்லிக் கொடுக்கும் வேலையாக போவாரா அப்படிங்கிற விஷயங்கள் வந்து ஈவன் செவ்வாய் பலமாக இருக்கும் பொழுது டாக்டர் கவர்மெண்ட் டாக்டராக போவாராங்கிறது எல்லாமே நாம் வந்து துல்லியமாக சொல்லலாம்.
அரசு தொழில் அதுவும் எந்த துறை அவங்க தேர்ந்தெடுப்பாங்க வரைக்கும் சொல்லியிருக்கீங்க. இந்த தொழில் பத்தியும் இந்த வேலை வாய்ப்புகள் பத்தியும் இன்னும் பல கேள்விகள் இருக்கு, அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நேரம் நல்ல நேரம்.
கண்டிப்பாக.
ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் உங்களை நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பொதுவாக அந்த ஆஸ்ட்ராலஜி மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க எல்லாருமே அவங்களோட சுய ஜாதக ஆலோசனையில இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
ஸோ இப்போ நீங்கள் எந்தெந்த கிரகங்கள் உச்சமாக இருக்கும் போது நமக்கு என்ன மாதிரியான வேலைகள் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்கவுங்க கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி கூட அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது சார்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம சொல்கிற பிரின்சிபல்ஸ் வந்து அவங்களுடைய ஓன் ஜாதகத்திலே பார்த்து அவங்க தெரிஞ்சுக்கலாம்.
அதை பற்றி சொல்லுங்க.
இப்போ பார்த்திங்கன்னா ஒருத்தரோட ஜாதகத்தில் செவ்வாய்ங்கிற கிரகம், அதாவது மேஷம் விருச்சிகத்தோட அதிபதி வந்து செவ்வாய், அவர் வந்து கொஞ்சம் பலமாக இருக்கிறார். எது மாதிரி பலமாக இருக்கார்? பத்தாம் இடத்துல இருந்தால் திக்பலம் பெறுகிறார், டைரக்ஷனல் ஸ்ட்ரென்த் பெறுகிறார். குரு சுக்கிரனோட பார்வையிலையோ சே சேர்க்கையிலையோ இருக்கும் பொழுது, ஈவன் பௌர்ணமி அருகில் இருக்கும் சந்திரனின் பார்வையோ சேர்க்கையோ இருக்கும் பொழுது அந்த பிரைட்னஸ் இண்டெக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த திருக்பலம் பெறுகிறார். அதே சமயத்தில் அவர் வந்து மேஷத்திலேயோ விருச்சிகத்திலேயோ மகரத்திலேயோ செவ்வாய் இருக்கும் பொழுது ஸ்தானபலம் பெறுகிறார், கிராவிடேஷனல் ஸ்ட்ரென்த் பெறுகிறார். ஸோ இது மாதிரி ஒரு ஒரு கிரகம் வந்து அதிக பலமாக இருக்கும் பொழுது, ஃபார் எக்ஸாம்பிள் செவ்வாய் பலமாக இருக்கும் பொழுது அந்த செவ்வாயின் காரத்துவமாகிய முதல் தர காரத்துவமாகிய மெடிக்கல் ஃபீல்டுக்கு அவங்க இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. அந்த செவ்வாய் ரொம்ப பலமாக இருந்து அந்த செவ்வாய் திசைகளாக வந்து ராஜயோக திசைகள் ஜாதகருக்கு வரும்பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவராகவும் அறுவை சிகிச்சை செய்யக்கூடியவராகவும் வருவார். இல்லை ஜ தசாபுக்திகள் அவ்வளோ சிறப்பாக இல்லை, ஒரு சுமாரான தசாபுக்திகள் தான் வருகிறது. அதே சமயத்தில் செவ்வாயின் அந்த உச்சநிலை வந்து கொஞ்சம் படிநிலை குறையுது அப்படின்னா கொஞ்சம் ஆல்டர்னேட்டிவ் மெடிசின்ஸ்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த homeopathy, Siddha, occupational therapy, physiotherapy அப்படிங்கிற மாதிரி ஒரு அடுத்த லெவல் படிநிலைக்கு போவாங்க. இல்லை சார் அதோட கொஞ்சம் வேறு மாதிரி காம்பினேஷன் இருக்குது, சுபத்துவம் எல்லாமே குறையுது அப்படின்னா இந்த ரியல் எஸ்டேட், சிவில் இன்ஜினியரிங் மாதிரி போவாங்க. ஏன்னா செவ்வாய்ங்கிற கிரகமே பார்த்திங்கன்னா சிகப்பு நிற பொருட்கள், சூடான பொருட்கள், கையில் ஆயுதம் வச்சு பண்ணக்கூடிய பொருட்களுக்கு ஏற்ற ஒரு துறை தான் செவ்வாய் கொடுக்கும். ஸோ அதே மாதிரி அந்த படிநிலை மெடிக்கல் அல்லது ஆல்டர்னேட் மெடிசன் அல்லது ரியல் எஸ்டேட், சிவில், அப்புறம் அல்லது ஹோட்டல் கேட்ரிங், ஈவன் சூடாக விற்கக்கூடிய டீ போண்டா விற்கக்கூடிய ஸ்டால் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுடைய ஒரு செவ்வாய் ஓரளவுக்கு சுபத்துவமாக ஓரளவுக்கு நல்லா இருந்தால் தான் அது பண்ண முடியும். ஸோ இது மாதிரி ஒரு ஒரு கிரகத்தோட படிநிலைகள் பொறுத்து, இந்த நான் சொன்ன அந்த மூணு பலத்தோட படிநிலை பொறுத்து அவங்க என்ன தொழில் போவாங்க, என்ன மாதிரி வேலைக்கு போவாங்க. அதே சமயத்தில் தசாபுக்திகளே மனித வாழ்க்கையில் நடத்தி காட்டும் சம்பவங்கள். நீங்கள் வந்து இந்த வாழ்க்கையில் வெற்றியாளராக நீங்கள் நடந்துகிட்ருக்கீங்களா, உலகத்துக்கு காமிச்சிட்டு இருக்கீங்களா, அல்லது ஒரு தோல்வியாளனாக ஒரு சுமாரான ஒரு ஆளாக காமிச்சிட்டு இருக்கீங்களாங்கிறது உங்கள் தசாபுக்திகள் பொறுத்து தான் இருக்குது, உங்கள் டேலண்ட் பொறுத்து கிடையாது. அதுதான் உண்மை. இப்போ கேட்குறதுக்கு ஒரு மாதிரியாக இருந்தாலும் உண்மை அதுதான். ஸோ அப்படிங்கிறப்போ செவ்வாய் அதிகமாக இருக்கும்போது நான் சொன்ன மாதிரி medical, civil, real estate, hotel catering, விளையாட்டு வீராங்கனைகள், வீராங்கர்கள் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாயின் காரத்துவத்தில் வருவாங்க. இல்லை சார் எங்கள் ஜாதகத்தில் செவ்வாயெல்லாம் அவ்வளோ நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் இல்லை, புதன் ரொம்ப நல்லா இருக்குது, ஸ்தானபலத்தோடு இருக்குது, கண்ணில் இருக்குது, குருவோட சேர்ந்து இருக்குது. நான் சொன்ன சில அந்த மூணு திக்பலம், திருக்பலம், ஸ்தானபலத்தோடு இருக்குதுன்னா புதன்னாவே புத்திகாரகன். இவங்க பார்த்திங்கன்னா இயற்கையாகவே ஐடி சாஃப்ட்வேர் அது மாதிரி விஷயத்தில் போகிறவங்களா இருப்பாங்க. அல்லது கன்னி நம்ம வலுவாக இருந்து வேறு காம்பினேஷன் இருந்தால் ஆடிட்டர் ஆகக்கூடிய விஷயங்களாகவும் இருப்பாங்க. ஏன் ஒரு செவ்வாயும் ஓரளவுக்கு பலமாக இருந்து விளையாட்டு விஷயத்துலையும் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கிறாங்கன்னா செஸ் அது மாதிரி அறிவு சார்ந்த விளையாட்டில் தேர்ந்தவங்களாக இருப்பாங்க. ஸோ இது மாதிரி கிரகத்தோட ஆளுமையை பொறுத்து தான் அந்த ஜாதகருக்கு எது நம்பர் ஒன் ஸ்ட்ராங் உள்ள பிளானட், ஸ்ட்ரென்த்தான பிளானட், நம்பர் டூ எதுங்கிறத பொறுத்து நாம் வந்து பண்ண போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா இதில் ஒரு சூக்ஷ்மம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யோகமான திசையே நடக்காமல் ஒரு அவயோக தசை நடக்குதுன்னு வைங்களேன், அவங்களுக்கு உண்மையிலே எந்த கிரகம் யோகத்தை கொடுக்குதோ, எந்த கிரகம் வலிமையாக இருக்கோ அந்த வேலை செய்ய மாட்டாங்க.
ஏன்னா அந்த வேலை செஞ்சாங்கன்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க. ஆனால் இப்போ நடக்கிற திசை என்னங்க? அவயோக திசை, ஆகாத திசை. ஸோ ஆகாத திசை நடக்கிறப்போ தேவையில்லாத வேலைகள், தேவையில்லாத தொழில் செஞ்சுட்டு, அதாவது ப்ராஃபிட் வராத, ஜெயிக்க முடியாத, வெற்றி பெற முடியாத துறையில் போய் மோ போராடிட்டு ஒரு நல்ல திசை வரப்போ அவங்க இயற்கையாகவே அவங்க ஜாதகத்தில் எந்த கிரகம் நல்லா இருக்கோ அந்த கிர கிரகத்தின் காரத்துவமான வேலைக்கு தொழிலுக்கு போய் வெற்றி எடுத்துருவாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நமக்கு எந்த கிரகம் வேலை செஞ்சாலும் நம்ம தசாபுக்திகள்ங்கிறது ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களோட வலிமை ரொம்ப முக்கியம். ஸோ புதன் பார்த்துட்டிங்க, செவ்வாய் பார்த்துட்டிங்க, இதே சனி வந்து நல்லா இருக்கிறார் அப்படின்னா அந்த மெட்டல் ஆட்டோமொபைல்ஸ் லைனில் அதில் எல்லாம் ரொம்ப கை தேர்ந்தவங்களாகவும் இயற்கையாகவே இன்ட்ரெஸ்ட் இருப்பாங்க. சில சின்ன பசங்களாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வயசு பாஞ்சு வயசு பசங்க, ஏன் எட்டு வயசு ப குழந்தை கூட பார்த்தீங்கன்னா காரை ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடியே பார்க்குறப்ப என்ன மாடல்னு சொல்லிடுவோம். அது இந்த இந்த கார் கம்பெனி இந்த மாடல்னு சொல்லுவோம். நம்ம பேரண்ட்ஸ் கூட நமக்கு தெரியாது. ஏன்னா அவங்க பார்த்திங்கன்னா அந்த ஜாதகர் அந்த பையனுக்கு அந்த குழந்தைக்கு என்னவாக இருக்கும்னா சனி நம்ம நல்லாயிருக்கும். ஸோ சனி அதிக சுபத்துவமாக அதிக வலிமையாக இருக்கும் பொழுது அந்த ஆட்டோமொபைல் மெல்ல ஊர்ந்து போகும் வாகனங்கள், அந்த மெஷின்ஸு, மெட்டல்ஸு, பிளாஸ்டிக்ஸு, ஈவன் வேறு காம்பினேஷனில் இருந்ததுன்னா இயற்கை அக்ரிகல்ச்சர், அது மாதிரி விஷயங்கள் பல காரத்துவங்கள் இருக்குது, பலாயிரக்கணக்கான காரத்துவங்கள் இருக்குது. ஸோ ஒரு ஒரு கிரகமும் ஒரு ஒரு விஷயத்தையும் நமக்கு கொடுக்குதுங்க. கர்மாவின் அடிப்படையில் நமக்கு கொடுக்குது. நம்ம ஜாதகத்தில் எந்த கிரகம் வலிமையாக இருக்கோ அந்த கிரகத்தின் சார்ந்த துறையில் நம்ம போகும்போது இயற்கையாகவே நம்ம நல்ல ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுப்போம். அதனால நல்ல ஒரு வெற்றியும் பெறக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அதே சமயத்தில் குருங்கிற ஒரு கிரகம் வலிமையாக இருந்தால் சொல்லிக் கொடுக்கும் வேலை என்று சொல்லப்படுகிற லெக்சரர், டீச்சர், ப்ரொஃபஸர் ஆகலாங்க. பேங்கிங் செக்டரில் போய் நல்லா வரலாம். சிட் ஃபண்ட்ஸ் அது மாதிரி விஷயம்லாம் நடத்தி நல்லா லாபத்தை பெறலாம். அது மாதிரி ஒரு ஒரு கிரகமும் எப்படி இருக்குது பொறுத்து நம்ம அதோட பலனை நம்ம பார்க்கலாங்க.
ஓகே, கிரகங்கள் எப்படி இருக்கு, நீங்க சொன்ன மாதிரி அந்த மூணு பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத வச்சு தான் அடிப்படையா தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக
பொதுவா பல பேருக்கு இருக்கக்கூடிய ஆசை நம்ம வெளிநாடு போய் செட்டில் ஆகணும், பெரும் முயற்சி எடுப்பாங்க, ஆனா அவங்களால வெளிநாடு போக முடியாது, அலட்சியமா இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா வெளிநாடு போறதுக்கு, ஆன்சைட் போறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இது அடிப்படை எப்படி சார் கணிச்சு சொல்லலாம்? ஒரு சிலர் அங்கேயே செட்டில் ஆயிடுவாங்க, இல்ல நாங்க செட்டில் ஆக மாட்டேன், நாங்க சம்பாரிச்சு நான் என்னோட தாய்நாடு வந்து செட்டில் ஆகணும் அப்படின்னு பல பேருக்கு எண்ணங்கள் இருக்கும். இதெல்லாம் கணிக்க முடியுமா முன்கூட்டியே?
சொல்லலாங்க சொல்லலாங்க. நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குதுங்க. நிறைய ஒரு நாலஞ்சு பிரின்சிபிள்ஸ் அப்ளை பண்ணி அந்த பிரின்சிபிள்ஸ் எல்லாமே பொருந்ததுன்னா வெளிநாட்டிலேயே கண்டிப்பாக செட்டில் ஆவாங்கன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் வெளிநாடு போகக்கூடிய யோகமே இல்லைங்கிறது நம்ம சொல்லலாம். அதாவது எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் அப்படிங்கிறது தான் பார்த்திங்கன்னா லக்னத்துலேருந்து மறைந்த பாவமாகிய எட்டு பன்னெண்டு தான் பார்த்திங்கன்னா நம்ம உள்ளூர்லேருந்து உள் நம்ம என்ன மாவட்டத்தில் பிறந்தோமோ அதுலேருந்து தள்ளி நகர்த்தக்கூடிய தள்ளி போகக்கூடிய பாவங்களாக இருக்குதுங்க. அதோட திருக்பலம் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நம்ம ஆறு தாண்டுறோமா கடல் தாண்டுறோமாங்கிற விஷயங்கள் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா ஒரு லக்னாதிபதியே எட்டு பன்னெண்டில் இருந்து அந்த எட்டு பன்னெண்டாம் இடத்துல திருக்பலம் என்று சொல்லப்படுகிற அந்த சுபர்களோட தாக்கங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது சரராசி என்று சொல்லப்படுகிற மகரம், துலாம், கடகம், மேஷங்கிற ராசியில் வந்து கிரகங்கள் இருந்து அந்த கிரகத்தின் தசைகள் போகும்பொழுது இயற்கையாகவே அவங்க வந்து டக்குன்னு வெளிநாடு வாய்ப்புகள் பெற்று வெளிநாடு போயிடுவாங்க. அவங்களுக்கு வெளிநாடு போகணுங்கிற ஆசையும் இருக்கும். அதே சமயத்தில் ராகு கேது என்று சொல்லப்படுகிற அந்நிய கிரகங்கள், சாயா கிரகங்கள் என்று சொல்லப்படுகிற ராகு கேது தசைகள் நடக்கும் பொழுது, ராகு கேது சாரம் பெற்ற கிரகத்தின் தசை நடக்கும்பொழுது, அது மாதிரி பல பிரின்சிபல்ஸ் இருக்குதுங்க. நம்ம அனுபவத்தில் பார்த்திங்கன்னா பதினாறு பதினேழு பதினெட்டு வருஷம் அனுபவத்தில் பார்த்து இத்தனை விஷயங்களும் பார்த்து இவர் வெளிநாட்டில் பூர்ணமாக போய் செட்டில் ஆகக்கூடியவராக சிட்டிசன் வாங்குவாரான்னு நம்ம சொல்லலாம். அல்லது ஒரு அஞ்சு வருஷம் மூணு வருஷம் இருந்துட்டு இந்த தசை முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பி வந்துடுவாரா அப்படிங்கிறதையும் நம்ம துல்லியமாக சொல்லலாங்க.
தொழில் பற்றியும் வேலை வாய்ப்புகள் பற்றியும் நிறைய விஷயம் எங்க கிட்ட பகிர்ந்துட்டு இருக்கீங்க சார். இன்னும் பல தகவல் கேட்டு தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் இருக்கு. அதுக்கு முன்னாடி சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நேரம் நல்ல நேரம். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் உங்களை நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நிகழ்ச்சியில தொடர்ச்சியா அந்த வேலை பத்தியும் தொழில் பத்தியும் பேசிட்டு இருக்கோம் சார். ஒரு இருபத்தோரு வயசு இருபத்தி ரெண்டு வயசுல நம்ம ஒரு தொழில் தொடங்குறோம், இல்லை ஒரு வேலை தொடங்குறோம் அப்படின்றப்போ தொடர்ந்து பண்ணிட்டே வரும்.
ஆமாம்,
திடீர்னு பார்த்தா நமக்கு அந்த வேலையிலேருந்து டோட்டலா ஒரு மாற்றம்.
மாறும்
நீங்களே அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லலாம். ஒரு வேலையில உச்சத்துல இருப்போம், அதுல இருந்து வேற வேலைக்கு மாறி வரும்.
மாறும்
ஒரு சிலருக்கு அந்த வேலை செட் ஆகலன்றதுக்காக மாறி வருவாங்க. இந்த மாற்றம்ன்றது அடிப்படை.
மாறுவாங்க.
இந்த மாற்றத்துக்கான காரணம் என்னன்றது ஜாதகத்தை பார்த்து கண்டுபிடிக்க முடியுமா?
கண்டிப்பாக பார்க்கலாங்க. அதாவதுங்க இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐடியிலேருந்து தான் ஜோதிடத்துக்குள்ளே வந்தேன். ரெண்டுமே புதனின் ஆதிக்கம் தான். ஸோ அதோட சின்ன ஒரு படிநிலை மாறக்கூடிய ஒரு விஷயந்தான் வந்து ஐடியிலேருந்து ஜோதிடங்கிறது. ரெண்டுமே புதனோட விஷயந்தான். பட் பொதுவாக வேறு சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிரகத்தோட ஒரு காரத்துவத்திலேருந்து இன்னொரு டோட்டலாக வேறு ஒரு கிரகத்தோட காரத்துக்குள்ளே மாறுவாங்க. அது எப்படி அவங்க ஜாதகம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிரகம் பலமாக இல்லாமல் ஒன்றுக்கும் மேற்பட்ட ரெண்டு கிரகங்கள் மூணு கிரகங்கள் ஓரளவுக்கு பலமாக இருக்கும். ஒரு கிரகம் தான் நம்பர் ஒன் ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு தசையில் ஒரு ஒரு தொழில் பண்ணுவாங்க. அந்த கிரகம் வலிமையாக இருக்கும் பொழுது, ஓரளவுக்கு சுமாராக வலிமையாக இருக்கும் பொழுது அந்த கிரகத்தின் தசையோட காரத்துவம் என்ன, அந்த கிரகம் என்ன ஒரு காரத்துவம் கொடுக்குதோ அந்த வேலையை தொழிலோ செய்வாங்க. அந்த தசை முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த தசையில் வேறு ஒரு தொழில் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஜாதகத்தில் இந்த கிரகம்தான் முதன்மையான வலிமை படைத்ததுங்கிறது ஒன்றுமே இல்லை. அவங்களுக்கு சில பேர் பார்த்திங்கன்னா எந்த கிரகமும் வலிமையாக இருக்காது, எல்லாமே ராகு கேது செவ்வாய் சனிங்கிற மாதிரி ஒரு ஒரு தப்பான ஒரு இடத்துல போய் பகை பெற்று எந்த ஒரு ஸ்தான பலம், நான் சொல்கிற அந்த மூணு பலம் இல்லாமல் இருக்கும். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா என்ன வேணால் வேலை செய்வாங்க. நீங்கள் ஒரு பத்தாயிரரூவா சம்பளம் கொடுத்தீங்கன்னா போதும். அது மாதிரி நிறைய பேர்த்த நம்ம வாழ்க்கையில் பார்க்குறோம். அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் எந்த கிரகமும் பலமாக இருக்காது, இதுதான் செய்யணும்னு இருக்காது. அவங்களுக்கு வாழ்க்கையை நகர்த்துறதுக்கு ஏதோ ஒரு வேலை செய்யணும், அது மாதிரி விஷயங்கள் இருக்குது. சில பேர் பார்த்திங்கன்னா ஒரு கிரகம் தான் அருமையான ஒரு பலமாக இருக்கும், மற்ற கிரகங்களாம் சொல்லிக்கிற மாதிரியே இருக்காது. என்ன பண்ணினாலும் இந்த தொழில் தான் நான் செய்வேன், இதில் லாபம் அடைஞ்சாலும் சரி வெற்றி அடைஞ்சாலும் தோல்வி அடைந்தாலும் இந்த தொழிலை என்னால் விட முடியாது அப்படின்றவங்க ஏகப்பட்ட பேர் எத்தனையோ ஜாதகங்கள் பார்த்துருக்கானுங்க. குறிப்பாக நீங்கள் சினிமா ஃபீல்டில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இருபது வருஷமாக கஷ்டப்படுவாங்க, பெரிய ஒரு முன்னேற்றம் இருக்காது. பட் இருந்தாலும் அதை விட முடியாது அவங்களால. ஏன்னா அந்த ஜாதகத்திலேயே அந்த சுக்கிரன்கிற கிரகம் தான் ஓரளவுக்கு வலிமையாக ஓரளவுக்கு திருக்பலத்தோட ஸ்தானபலத்தோடு இருக்கும். ஸோ அதனால் அதை விட்டுட்டு அவங்க போக முடியாது. ஸோ அது மாதிரி அமைப்பு வச்சு நம்ம அடுத்த வரக்கூடிய தசையில் எது மாதிரி தொழில் பண்ணுவாங்க, இதே தொழில் கொஞ்சம் மேன்மையாக பண்ண போகிறாங்களா, அல்லது கோ டோட்டலாக லைன் மாறப்போகுதா, என்ன மாதிரி இடம் மாறி போக போகிறாங்களா, அதே இடத்துல பண்ண போகிறாங்களா, தொழிலோட துறை மட்டும் கொஞ்சம் மாற்ற போகிறாங்களா, அல்லது டோட்டலாக டிஃப்ரெண்ட்டான ஒரு டொமைனில் போக போகிறாங்களான்னு துல்லியமாக நம்ம சொல்லலாம்.
ஸோ நம்ம என்ன தொழில் தேர்ந்தெடுக்க போறோன்றதை நம்ம வெல் பிளான்டாக தெரிஞ்சுக்கிட்டு அதில் இறங்குறது ரொம்பவே வெற்றி தரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க சார்.
கண்டிப்பாங்க.
நான் சொன்ன மாதிரி நிகழ்ச்சிக்கே பல பேர் கால் பண்ணி எனக்கு வந்துட்டு அரசு வேலை தான் வேணும்னு சொல்லுவாங்க. எத்தனை வருடங்களா ட்ரை பண்றோம்னா பல வருடங்களா ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், தொடர்ச்சியா ட்ரை பண்றோம்னு சொல்றாங்க.
ம் ஆமாம், ஆமாம் ஆமாம் சொல்லுவாங்க.
அவங்களுக்கு அந்த பாக்கியம் இல்லாமல் அவங்க ட்ரை பண்ணும்போது ஃபெயிலியர்ஸ் தொடர்ச்சியா வருது.
ஆமாம்,
அதே போல வேற துறைக்கு அவங்க தேர்ந்தெடுத்து பண்ணிட்டு இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு வேற துறை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
இருக்கும்.
ஸோ அதை கொஞ்சம் டீட்டெயிலாக எங்களுக்கு சொல்ல முடியுமா அந்த அரசு வேலையை பொறுத்த வரைக்கும்?
கண்டிப்பாங்க. இது கண்டிப்பாக முக்கியங்க. நிறைய ஜாதகங்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபது ஜாதகங்கள் வருதா, குறிப்பாக ஒரு ஐந்து ஜாதகங்கள் பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒரு மூணு வருஷமாக நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ எனக்கே கொஞ்சம் சந்தேகம் வந்துருச்சு, நான் உண்மையிலேயே ஜெயிப்பேனா, ஒரு மார்க் ரெண்டு மார்க்கு குரூப் டிஸ்கஷன் அது மாதிரி விஷயத்தில் போயிட்டே இருக்குது, ஜெயிப்பனா அப்படின்னு பார்க்குற நிறையா பேரண்ட்ஸ் கூப்பிட்டு வராங்க. ஏன் ஜாதகரே வந்து நமக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி நம்ம அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரசு வேலையில் ஜெயிக்கக்கூடிய முதன்மையான ஒரு கிரகம் உங்கள் ஜாதகத்தில் எந்த ஒரு அமைப்பு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுங்கிற கிரகம் தான் அரசு வேலைக்கு ஏற்ற ஒரு கிரகம். அரசு அது சூரியனே ஒரு ராஜ கிரகம். சூரியனை சுற்றி தான் எல்லா கிரகங்களும் நம்ம சுற்றிட்டு இருக்கோம். ஸோ நம்மளோட ஜாதகத்தில் அந்த சூரியனுங்கிற கிரகம் வந்து திக்பலம், ஸ்தானபலம், திக்பலம் போல் நம்ம இருந்துச்சுன்னு அந்த சூரியனோட தசைகள் வரும் பொழுது சூரியனோட வீடு என்று சொல்லப்படுகிற சிம்மம் அதிகமாக வலிமையோட திருக்பலம், சுபர்களின் தாக்கங்கள், அதாவது குரு சுக்கிரன் வளர்பிறை அருகில் இருக்கும் சந்திரனோட ஒளி வந்து சிம்மத்தில் தாக்கும் பொழுது, அதே சமயத்தில் அடுத்த வரக்கூடிய தசைகளாக கொஞ்சம் ராஜயோக தசைகளாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஜாபில் ஜெய் கண்டி கிடைக்கும். நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதலாம், கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க, இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும்லாம் நிறைய ஜாதகங்களை சொல்லி அதுக்கப்புறம் கிடைச்சதுக்கப்புறம் கூப்பிட்டு வாழ்த்து thanks சொல்லியிருக்காங்க, நம்மளும் வாழ்த்து சொல்லியிருக்கிறோம். அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே சமயத்தில் அந்த சூரியனுங்கிற கிரகம் கொஞ்சம் வலிமையாக இல்லாமல் இருக்க வேண்டிய இடத்துல இல்லாமல் வேறு இடத்துல இருந்து கொஞ்சம் பாவத்துவம் அதிகமாகி அடுத்து வரக்கூடிய தசைகள்லாம் அதை சார்ந்த தசைகளாக இல்லாத போது கண்டிப்பாக அடுத்த ஒரு விஷயங்கள் வந்து சரியில்லை. நீங்களே இப்போ ஒரு மூணு நாலு வருஷம் ட்ரை பண்ணியிருப்பீங்களே, உங்களுக்கே ஒரு தெரிஞ்சிருக்குமேன்னு கேட்பேன். ஆமாம் சார், எனக்கே சந்தேகம் வந்துருச்சு, அதனால தான் கேட்குறேன் அப்படிம்பாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ப்ரைவேட் செக்டார் தான் நீங்கள் போகணும். ப்ரைவேட் செக்டாரில் போய் இதே துறையில் நீங்கள் மேலே வரலாம், நீங்கள் கவர்மெண்ட் துறையை பார்க்காதீங்க அப்படின்னு நம்ம ஆலோசனை சொல்லி அவங்களும் மென்டலாக அதை கன்வின்ஸ் ஆகி அதுக்கப்புறம் ப்ரைவேட் செக்டாரில் போய் நல்லா வந்தவங்களும் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதை தீர முதலே நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணாததுக்கு முன்னாடி நம்ம அதை பார்த்து போய்க்கிறது நல்லது. ஏன்னா நம்ம ஆயிரம் வருஷம் வாழ்கிறதுல பாருங்கள், நம்ம ஒரு எழுபது எண்பது வருஷம் ஆயுசு தீர்க்கமாக இருந்தால் வாழ போகிறோம். ஸோ இதில் இதிலே ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் நம்ம விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம கெரியரை லான்ச் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறப்பவே அந்த பலன் இருக்கா, அது அந்த அமைப்பு இருக்கான்னு பார்த்துக்கணும். ஏன்னா ஆனால் நிறைய பேர்த்துக்கு அப்படி ஒரு பயம் இருக்குது, ஏதோ நெகட்டிவாக சொல்லிடுவாங்களோ ஜோசியர், அது ஒரு பயம் இருக்குது. நம்ம என்கரேஜ் பண்ணாமல் டிஸ்கரேஜ் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற பயம். அப்படி இல்லைங்க. இந்த சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நான் முதலே சொன்ன மாதிரி எதையுமே மிகைப்படுத்தாமல், எதையுமே மூடநம்பிக்கைக்குள்ள போகாமல், உள்ளது உள்ளவாறு இருக்குன்னா இருக்குது, இல்லைன்னா இல்லை, இரு இந்த இருந்ததுன்னா எந்த டைமில் ஆகும் அப்படிங்கிற விஷயத்தை துல்லியமாக பார்த்து அது பிரகாரம் நம்ம செய்ய செயல்படுறதுனால சமய விரயம், பொருள் விரயம், இது ரெண்டையுமே நீங்கள் தவிர்க்கலாம்.
ஓகே சார், இந்த தொழில், இந்த வேலை வாய்ப்பு இதை பற்றியெல்லாம் பேசிட்டு இருக்கோம். அதில் வெற்றிகரமான வாழ்க்கை பல பேருக்கு அமையுது. இந்த வெற்றிகரமான வாழ்க்கைன்றது உங்களுக்கு வரக்கூடிய துணையை வச்சு கூட நிர்ணயம் பண்ணலாம்னு சொல்லலாம்.
ஆமாம்,
ஸோ ஜாதகம் பார்க்கும் போதே இந்த துறை சார்ந்தவங்க தான் உங்களுக்கு கணவனா வருவாங்க, இல்லைன்னா இந்த துறை சார்ந்தவங்க தான் உங்களுக்கு மனைவியா வருவாங்கன்றதும் துல்லியமா சொல்ல முடியுமா சார்?
ஓரளவுக்கு சொல்லலாங்க. இது பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்குறாங்க. நம்ம வந்து உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு ஸ்பௌஸ், அதாவது க ஆண் ஜாதகமாக இருந்தால் மனைவி, பெண் ஜாதகமாக இருந்தால் கணவர், எந்த மாதிரி ஒரு அமைப்பில் வருவாங்க, அதாவது நல்ல ஒரு ஸ்டாண்டர்டாக செட்டில் ஆனவராக வருவாரா, நல்ல குடும்பத்தில் வசதியான குடும்பத்திலேருந்து வருவாரா, அது மாதிரி விஷயங்கள் சொல்லலாங்க. ஆனால் அவர் இந்த துறையில் தான் இருப்பாருன்னு சொல்கிறது வந்து சயின்டிஃபிக் வேதிக் முறையில் நான் வந்து அந்த அளவுக்கு நான் பண்ணுறது. ஏன்னா ஒருத்தரோட ஜாதகம் வச்சு இன்னொருத்தர் அந்த ஜாதகத்தோட கர்மாவை தான் நம்ம வந்து அந்த ஜாதகம் காமிக்கிறதே ஒழிய அந்த ஜாதகரோட கணவரோட கர்மாவை காமிக்கல. ஆனால் அந்த திருட்பலம் ஸ்தான பலத்தை வச்சு ஒரு அந்தஸ்தான குடும்பமாக நல்லா செட்டில் ஆனவராக நம்ம இந்த ஜாதகரோட மேலே வாழ்க்கையில் நல்லா செட்டில் ஆகி வசதி வாய்ப்புகள் பேரும் புகழும் உள்ளவராங்கிறது நம்ம பார்க்கலாம். அல்லது ஜாதகர் தான் ஸ்ட்ராங்காக இருக்கார், துணைவியார் வந்து கம்மியாக தான் வீக்காக தான் இருக்கிறாங்கிறதையும் நம்ம பார்த்து சொல்லலாம் ஒழிய, இவர் வந்து இந்த செக்டாரில் தான் வருவார், அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவர் தான் உங்களுக்கு கணவராக வருவாருங்கிறது சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஒரு ஜாதகமும் அந்த ஜாதகரோட கர்மாவோட ப்ளூ பிரிண்ட்டாக தான் ஒழிய, இதை வச்சுட்டு மாமனாருக்கு பார்க்குறது, கணவருக்கு பார்க்குறது, தாத்தாக்கு பார்க்குறதுங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ துல்லியமாக வராது.
ஓகே சார், இன்னாரோட ஜாதகம் வச்சு அவருக்கான எல்லா விஷயங்களும் நம்ம துல்லியமா சொல்லலாமே தவிர அதை வச்சு நம்ம ஃபேமிலிக்கே ப்ரெடிக்ட் பண்றது அந்த அளவுக்கு சாத்தியம் இல்லை.
பார்த்துக்கலாம். அப்படி சொல்கிறப்ப தான் ஜோ ஜோதிடம் பொய்யாக போயிடுதுங்க. அப்படி பண்ண முடியாதுங்க.
ஓகே ஓகே சார், இன்றைய நிகழ்ச்சியில எல்லா கேள்விகளுக்குமே ஒரு துல்லியமான பதில் எங்களுக்காக கொடுத்துருக்கீங்க சார், மிக்க நன்றி.
நன்றி, நன்றிங்க, நன்றி.
ஸோ இன்றைய நிகழ்ச்சி கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பயனுள்ள நிகழ்ச்சி அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல நாளைக்கும் ஒரு ஜோதிடரோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.